ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வருமான வரி section eighty E E. வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இது புது கடன்களுக்கு பொருந்தாது. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் நிதியாண்டில் கடன் வாங்கியவர்கள் கூடுதலாக ரூபாய் ஐம்பதாயிரம் விலக்காக காட்டிக் கொள்ளலாம். நிபந்தனையாக கடன் முப்பத்தைந்து லட்சத்திற்கு மிகாமலும் வீட்டின் மதிப்பு ஐம்பது லட்சத்திற்கு குறைவாகவும் இருக்க வேண்டும். இந்த ஐம்பதாயிரம் மற்றும் செக்ஷன் எயிட்டி இருபத்தி நாலு பி வழங்கப்படும் இரண்டு லட்சமும் வட்டி விலக்குக்கு மேலாகவே கிடக்கும். மொத்தம் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் செக்ஷன் எயிட்டி இஇயில் வரி விலக்காக பெறலாம். இந்த வரி விலக்கு தனிநபர்களுக்கு மட்டும் பொருந்தும். கடன் ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி பதினாறு முதல் முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி பதினான்குள் எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். வருமான வரி செக்ஷன் எயிட்டி இஇ என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, அப்போ நீங்கள் ஒரு loan வாங்குறீங்கன்னா அது ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழுக்குள்ளே நீங்கள் loan எடுத்திருக்கணும். அப்படி நீங்கள் loan எடுத்திருக்கும் போது அந்த கடன் தொகை எவ்வளோ இருக்கணும்னா முப்பத்தஞ்சு லட்சத்தில் ஆரம்பித்து ஐம்பது லட்சத்துக்குள்ளே இருக்கணும். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு டு பதினேழு நிதியாண்டில் loan வாங்கியிருக்கணும். நீங்கள் loan வாங்கின அமௌண்ட் வந்து முப்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து ஐம்பது லட்சத்துக்குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் செக்ஷன் இருபத்தி நாலு பியில் ரெண்டு லட்சம் வட்டிக்கு விலக்கு பெறுற மாதிரி கூடுதலாக எயிட்டி இஇயின் படி ஐம்பதாயிரம் கூடுதலாக நீங்கள் வரி விலக்கு பெறலாம். அப்போ ரெண்டு லட்சம் ப்ளஸ் ஐம்பதாயிரம் ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் வரி விலக்கு பெறலாங்கிறத சொல்கிறது தான் வருமான வரி செக்ஷன் எயிட்டி இ. அந்த டேட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி பதினேழுக்குள் எடுத்திருக்க வேண்டும் சொல்கிறது தான் வருமான வரி செக்ஷன் எயிட்டி இஇ. இந்த வீடியோ புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். Thank you.